Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் என்னோட கைப்பக்குவத்தில் முள்ளிக்காய் போட்டு கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முள்ளிக்காய் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, முள்ளு கத்திரிக்காய் தான். எங்கள் ஊரில் முள்ளிக்காய் அப்படின்னு சொல்லியே பழக்கமாயிட்டு, கிராமத்தில் அது பாட்டுக்கு அங்கங்கே நல்லா முளைச்சி கிடக்கும். நம்ம மாட்டில் பறிச்சுட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட வேண்டிதான். ஆல்ரெடி இந்த முள்ளிக்காயை வச்சு அம்மா எப்படி குழம்பு செய்வாங்க அப்படின்ற வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இது என்னோட ஸ்டைல். அம்மாவே முள்ளு கத்திரிக்காவை நல்லா கல்லை வச்சு தட்டி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு கொடுத்துட்டாங்க. கையோட குழம்புக்கு தேவையான கருவாடையுமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த கருவாடு தான் போடணும் அப்படின்னு எதுவும் இல்லை, நம்மளுக்கு பிடிச்ச நம்மக்கிட்ட இருக்கிற எந்த கருவாடுனாலும் போட்டு செய்யலாம். குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதே ஜாரில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ குழம்பு தாளித்து விடுறதுக்கு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் வழக்கம் போல் கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு பல்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயத்தை எண்ணெயில் சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க, எண்ணெய் நல்லா தெரிச்சு வரும். ஸோ அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா நிறம் மாறி வதங்கி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா காரத்துக்கு தக்கன மிளகாய்த்தூள், ரெண்டு மடங்கு மல்லித்தூள், மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. கருவாடு சேர்க்குறோம் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முள்ளிக்காயை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸோ எண்ணெயிலேயே காய் ஒரு கால்வாசி அளவு வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுல புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன். அதை தேவையான அளவு சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறணும். இது வரையிலையும் உப்பு எதுவுமே சேர்க்கலை. குழம்பு நல்லா கொதித்து கெட்டியாகி வந்ததும் ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால தான் லாஸ்ட்டாக உப்பு சேர்த்துக்கிறோம். அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு முள்ளிக்காய் போட்டால் கருவாட்டு குழம்புமே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது கூட கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து வெறும் புளிக்குழம்பு மாதிரியும் செய்யலாம். ஆனால் கருவாடு போட்டு சாப்பிட்டா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். சளி தொல்லை இருக்கிறவங்க, நாள்பட்ட நெஞ்சு சளி இருக்கிறவங்கெல்லாம் இந்த முள்ளு கத்திரிக்காய் கிடச்சா கண்டிப்பாக குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் இதை கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது முள்ளு கத்திரிக்காய். கண்டங்கத்திரிக்காவும் முள்ளு கத்திரிக்காவும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கண்டங்கத்திரியோட செடி அப்படியே கத்திரிக்காவோட செடி மாதிரியே இருக்கும், மேலே முள்ளு முள்ளாக இருக்கும். கிடைச்சா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.